ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்?
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலனை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிகொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய நேயர்களே, DhinamOruThirupadal என்கின்ற இந்த நிகழ்ச்சி வழியாக இந்த வேளையிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று திரு அவை அனைத்து ஆன்மாக்களினுடைய திருநாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இதை இறந்த நம்பிக்கையாளர்களுடைய நினைவு தினமாகவும் கல்லறை திருநாளாகவும் நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வேளையிலே நம்முடைய குடும்பத்திலே மரித்து போன எல்லா ஆன்மாக்களுக்காக, உத்திரிப்பு நிலையிலே யாரும் நினையாத ஆன்மாக்களாக இருக்கிற எல்லா ஆன்மாக்களுக்காக இறைவனை நாம் மன்றாட அழைக்கப்படுகிறோம். இந்த வேளையிலே நாம் எப்படி மன்றாட வேண்டும், நமது வாழ்வை நாம் எவ்வாறு மாற்றிக்கொள்ள முடியும், நம்பிக்கையாளர்களாய் இன்னும் எவ்வாறு சிறந்து திகழ முடியும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது இந்த திருப்பாடல். திருப்பாடல் எண் இருபத்தி ஏழு. இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பல்லவி, ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தினுடைய முதல் வசனம் ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. பிரியமானவர்களே, துவக்க வசனமே நமக்கு ஆற்றல் தருகிற, உற்சாகம் தருகிற, ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற, விசுவாசம் கொடுக்கிற ஒரு வரியாக இருக்கிறது. நாம் தளர்ந்து போகிற போது, சோர்ந்து போகிற போது, உடைந்து கிடக்கிற போது இந்த வார்த்தைகளை படிக்கின்ற போது, ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, இதுதான் நமக்கு பலன் கொடுக்கிற ஒரு அருமருந்தாக இருக்க முடியும். பிரியமானவர்களே, தாவீது அரசர் எவ்வாறு ஆண்டவரை ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு என்று உணர்ந்து மனதார பாடி ஆராதித்தாரோ, நாமும் அதே போல ஆண்டவரே நீரே என் ஒளி, நீரே என் மீட்பு என நாம் பாடி ஆராதிக்க இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் எப்படி நம் வாழ்க்கையிலே ஒளியாக வர முடியும், எப்படி நம் வாழ்க்கையிலே மீட்பாக வர முடியும் என்பதை இந்த இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும்.
இந்த தொடக்க நூல் புத்தகத்திலே பார்க்கிறோம், இந்த உலகம் தோன்றும் முன்பே இருளாய் இருந்த இடத்தை ஆண்டவர் ஒளியினால் நிரப்புகிறார். இருளடைந்த இடத்தில் ஒளியேற்றி அந்த இடத்தை பிரகாசிக்க செய்கிறார் ஆண்டவர். சில சமயங்களிலே நாம் இருளடைந்து உடைந்து கிடக்கிற போது, நம் வாழ்க்கையிலே அவர் நுழைகிற போது நாம் ஒளியாய் பிரகாசிக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாபிலோனிய அடிமைத்தனமாக இருந்தாலும், அசீரிய அடிமைத்தனமாக இருந்தாலும், எகிப்து அடிமைத்தனமாக இருந்தாலும், யார் அந்த மக்களை அடிமை செய்தாலும், அடிமைத்தனத்திலே சித்திரவதை செய்தாலும், இந்த படைகளின் ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களின் தேவன் அங்கு சென்று அவர்களை மீட்டு மீட்பு கொடுத்த ஆண்டவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் பல்வேறு வகையான அடிமைத்தனங்களிலே நாம் மாட்டிக்கொண்டிருக்கலாம். நோயிலே, இன்னும் தீய சிந்தனைகளிலே, இன்னும் நமது பலவீனங்களிலே நாம் அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது, துன்ப துயரங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது, ஆண்டவர் தேடி வந்து மீட்கிற, மீட்பு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால்தான் நாம் உணர்ந்து சொல்ல வேண்டும், ஆண்டவரே நீரே என் ஒளி, ஆண்டவரே நீரே என் மீட்பு. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் பக்கம் இருக்க நாம் யாருக்கு அஞ்ச வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தை கூட இந்த திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம். இதைத்தான் ரோமையருக்கு எழுதிய அந்த திருமுகத்திலே பவுலடிகளார் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வார்த்தையிலே இவ்வாறு சொல்கிறார். கடவுள் நம் சார்பாக இருக்கும்போது நமக்கு எதிராக நிற்பவர் யார்? எனக்கு எதிராக நிற்பவர் யார்? எனக்கு எதிராக யார் என்ன செய்து விட முடியும்? இறைவன் என் பக்கம் இருக்கின்ற போது எத்தனை பெரிய நோய் வந்தாலும், எத்தனை பெரிய தடங்கள் வந்தாலும், எத்தனை பெரிய துன்பம் வந்தாலும் ஆண்டவர் என் பக்கம் இருக்கின்ற போது எதுவும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற நம்பிக்கையை ஆண்டவர் நமக்கு இந்த திருப்பாடல் வழியாய் கற்றுத்தருகிறார். வாழ்க்கையிலே பல போராட்டங்கள், சிக்கல்கள், நோய்கள் வரலாம். இந்த வருகின்ற சமயிலே நாம் சிந்தித்து பார்க்கின்ற அந்த ஒரே காரியம், பாலைவனத்திலே இஸ்ரேல் மக்களை வழிநடத்தி ஆண்டவர் எரிகோ மதிலுக்கு முன்பாக அந்த இஸ்ரேல் மக்கள் திக்கற்றவர்களாய் நின்றபோது அந்த மதிலை உடைத்து வழி கொடுத்த ஆண்டவர், செங்கடலை பிளந்து வழி கொடுத்த ஆண்டவர் நமது துன்பத்தையும் போராட்டத்தையும் பிளந்து நமக்கும் வாழ்வின் வழியை ஒளியாகி இறைவன் மீட்பாக கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவரை முதலில் நாம் நம்ப வேண்டும், ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும். இதைத்தான் இந்த திருப்பாடலை பதிமூன்று பதினான்கு வசனங்கள் சொல்கிறது. வாழ்வோரின் நாட்டில் ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று இன்னும் நம்புகிறேன். ஆண்டவரில் நமது ஆற்றலாக, பேராற்றலாக நம் வாழ்விலே அவர் அரும்பெரும் செயல்களை செய்வார் என்கின்ற நம்பிக்கையிலே நாம் வாழ்நாள் முழுவதும் காத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இவ்வாறு நாம் காத்திருக்கின்ற போது ஆண்டவருடைய அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் நம் உள்ளம் தேடி வரும், நம் இல்லம் தேடி வரும். ஆண்டவர் என் மீட்பாக இருக்கிறார், ஆண்டவர் என் ஒளியாக இருக்கிறார் என்று காத்திருக்கின்ற போது காத்திருக்கிற நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை அபரிவிதமாக, பேராற்றலாக, வெற்றி தருகிற மாவேந்தராக நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் வந்து நம்மை ஆசிர்வதிப்பார் என்கின்ற நம்பிக்கையிலே, ஆண்டவரே நீரே என் ஒளி, நீரே என் மீட்பு என்று நம்மையே ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். எங்களை எந்நாளும் கரம் பிடித்து வழிநடத்துகிற நல்ல பிதாவே, இந்த வேளையிலே ஆண்டவரே நீரே என் ஒளி, நீரே என் மீட்பு என்று நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமக்காக காத்திருந்து உமது உண்மையான அமைதியும் அருளையும் பெற்றுக்கொள்ள ஒரு வாஞ்சை மிக்க, ஆசை மிக்க, ஒரு தாகம் நிறைந்த பிள்ளைகளாய் மாற எங்களுக்கு அருள் தாரும். பிரியமானவர்களே, இந்த வேளையிலே நம் குடும்பத்தை ஆண்டவர் பாதம் ஒப்பு கொடுப்போம். குடும்பத்திலே மரித்து போன ஆன்மாக்களை இறைவன் பாதம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்கள் நீரே ஒளி, நீரே மீட்பு என்று உன் மீட்பிற்காய் வாஞ்சையோடு தங்களை சுத்திகரிப்பு செய்து கொண்டிருக்கிற அந்த ஆன்மாக்களையும் பார்த்து ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா ஆன்மாக்களுக்கும் விண்ணக ஒளியை கொடுத்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.